நம் வீடுகளில் அழகு செடிகளை வளர்ப்பதால் நம்முடைய கலைநயம் அதிகரிக்க வாய்ப்புகள் உள்ளன. குறிப்பாக போன்சாய், cactus போன்ற செடிகளை உருவாக்கி பராமரிப்பது என்பது நம்முடைய கற்பனை திறன் அதிகரிக்க பெரிதும் உதவும். போன்சாய் செடிகளை பொறுத்தமட்டில் நர்சரிகளில் நாம் அதிக விலை கொடுத்து வாங்குவதை விட நாமே அதற்குண்டான செடிகளை தேடி சேகரித்து போன்சாயாக வடிவமைப்பது நமக்கு சிறந்த பொழுதுபோக்காக அமைவதுடன் நம்முடைய கற்பனை திறன் அதிகரிக்க வாய்ப்பாக அமையும். இன்றைய நிகழ்ச்சியில் போன்சாய் செடிகளை தயார் செய்வது குறித்த தகவல்களை தருகிறார் சென்னை வேளச்சேரியில் போன்சாய் செடிகள் வளர்த்து வரும் திரு சிவாஜி அவர்கள்.
ஒருவர் Bonsai வளர்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டால் தேவையானது ஒரு செடி, அடுத்தது ஒரு கத்திரிக்கோல், அடுத்தது கொஞ்சம் கம்பி, மண், உரம், அவ்வளோதான் தேவைப்படும். முதலாவது வந்து விதையிலிருந்தும் வளர்க்கலாம் ஒரு Bonsai, நர்சரியில் வாங்கியும் வளர்க்கலாம். அடுத்தது ஒரு கட்டிங் பிரான்ச் எடுத்தும் வளர்க்கலாம். அது பெரிய செடிகளாக வாங்கி அதை அப்படியே பொன்சாயை மாற்றலாம். அடுத்து ரெடிமேட் பொன்சாயாக வாங்கலாம். ரெடிமேட் பொன்சாயை வாங்கினா அதுக்கு நல்ல பொன்சாயாக பார்த்து வாங்கணும். பொன்சாயை வந்து ஏமாந்துடக்கூடாது. அதனால் எப்போவுமே Bonsai வளர்க்குறது நாமளே வளர்க்குறது தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். சைனாவில் வந்து இயற்கையாக வளர்ந்த பொன்சாய்க்கு, ஈவன் இந்தியாவில் கூட இயற்கையாகவே வளர்ந்துருக்க ஒரு Bonsai எடுத்தாச்சுன்னா அதுக்கு விலை மதிப்பு ரொம்ப அதிகம். உதாரணத்துக்கு ஆலமரத்தெல்லாம் பார்த்திங்கன்னா பனை மரத்தில் வளர்ந்துருக்கும். அந்த மாதிரி மரத்தை எடுத்து Bonsai பண்ணலாம். அல்லது வீட்டு மாடிகளில் இடுக்குலெல்லாம் வரும் ஆலமரம், இச்சி மரம், இதெல்லாம் வீட்டு மாடியிலே வரும். அந்த மாதிரி எட்டு விதமாக நீங்கள் பொன்சாயை வளர்க்குறதுக்கு ஆரம்பிக்கலாம். Bonsai வளர்க்குறதுக்கு ஆரம்பிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமே கிடையாது. ரொம்ப நல்ல Bonsai மெட்ராஸில் வளர்க்குறதுக்கு எது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வீட்டு பக்கத்தில் எந்த செடி வளருதோ அதுதான் ரொம்ப நல்ல ஒன்று. ஆலமரம், அரச மரம் அண்ட் ஃபைக்கஸ்ஸு, எந்த மரங்கள் ஜாஸ்தியாக வருதோ அதுதான் நல்லது. பொன்சாய்க்கு சிறந்த மரம் எதுன்னா, ஃபஸ்ட்டு ரொம்ப லைஃப் இருக்கணும். ஒரு பத்து வருஷம் அஞ்சு வருஷம் வளர்க்கக்கூடிய வளரக்கூடிய மரத்தெல்லாம் நீங்கள் வந்து Bonsai வைக்கக்கூடாது. அடுத்து எந்த மரம் ஆணி வேர் இருக்கக்கூடிய எல்லா மரத்தையுமே Bonsai வைக்கலாம். புல், செடி, தென்னை மரம் அதெல்லாம் வைக்கக்கூடாது. அடுத்தது இலை ரொம்ப சின்னதாக இருக்கணும். ஆலமரத்துக்கு இலை பெருசாக தான் இருக்குது, இருந்தால் கூட நீங்கள் வந்து ஆலமரத்தை பொன்சாயாக வளர்க்கலாம். இது ஃபைக்கஸ் மைக்ரோகார்பான்னு ஒரு செடி வந்து நியர்லி ஃபார்ட்டி இயர்ஸ் ஆனது.
இதில் இந்த பக்கம் ஒரு பிரான்ச்சு, இந்த பக்கம் ஒரு பிரான்ச்சு, இங்கே ஒரு பிரான்ச்சு, இந்த மாதிரி இருந்தால் தான் பொன்சாய்க்குரிய கொள்கை எல்லாம் இருக்குது. அதனுடைய பிரின்சிபிள்ஸ் அவ்வளோ இருக்குது. இதில் முக்கோணமாக இருக்கணும் பொன்சாய், இது முக்கோணமாக இருக்குது. இது வந்து ஃபைக்கஸ் மைக்ரோ கார்பா, இந்தியாவிலே வளரக்கூடியதாயிடுச்சு. இந்த ஆலமரம் அரச மரம் மாதிரி வெரைட்டியோடு சேர்ந்தது இந்த ஃபைக்கஸ் மைக்ரோ கார்பா. ஃபைக்கஸ் வெரைட்டியில் eight hundred and fifty species இருக்குது. அதில் இது ஒன்று. ஆலமரம் அரச மரம் எல்லாமே ஃபைக்கஸ் தான். இது வந்து ஒரு ஜப்பான் செடி, ஜாப்பனீஸ் பிளாக் பைன்னு பேர். வளர்றது கொஞ்சம் கஷ்டம், அதனால் கொஞ்சம் வெயிலுக்கு வாடிட்டு அப்படியே இருக்குது. சீத்தா பழத்தினுடைய ஒரு செடி, காய் நல்லா இருந்து சீத்தா, சப்போட்டா, மாமரம் இதெல்லாம் ரொம்ப நல்ல செடியாக இருக்கும். ஒரு வெள்ளையாக இருக்குது கொடுக்காப்புளியில் ஒரு வெரைட்டி, ஒரு பதினஞ்சு வருஷம் ஆன செடி இது. இது கொஞ்சம் அரிதான வெரைட்டி, மெட்ராஸில் கொஞ்சம் கம்மியாக தான் கிடைக்குது. சாதாரண கொடுக்காப்புளி நிறைய கிடைக்கும், இது கம்மியாக கிடைக்குது. இது போதி, போபாலிருந்து ஒரு மலையிலிருந்து எடுத்தது, ஒரு பழைய செடி. இந்த போதி மரத்துக்கு அடியில் தான் புத்தருக்கு ஞானோதயம் உண்டானது. வைல்டு கலெக்ஷன், காட்டிலிருந்தே நான் வந்து கலெக்ட் பண்ண ஒரு செடி. ஜாக்கனிஃபோலியான்னு பேர். எட்டு வருஷம் ஆனது. ஆறு இன்ச்சு டு பன்னெண்டு இன்ச்சு வரக்கூடிய அளவாக மாமி பொன்சாயை பண்ணியிருக்காது. சின்னதாக ஸ்மால் பொன்சாய் இது. கடல்லே மிதந்து வரக்கூடிய வுட்டு. அதில் இந்த மரத்தை எடுத்து ஒட்டி வச்சுருக்கோம். பார்க்குறதுக்கு ஒரு ஓல்டு ட்ரீ மாதிரி தெரியும். இது இந்தியாவிலேயே ஒரு புது வகையான செடி. ஒரு ஒரு வருஷமாக தான் வந்திருக்குது இந்தியாவுக்கு. மைசூர்லேருந்து பாம்பேயில் ஒருத்தர் கொண்டு வந்து எல்லா இடமும் பண்ணது. பேர் வந்து சைனீஸ் போலன்னு பேர். பூ வரும், காய் வரும், ரொம்ப அழகாக இருக்குது. இது பொன்சாய் ஷேப்பில் பண்ணினது. திரும்பவும் இந்த கட் பண்ணி ஷேப் பண்ணணும். இது வந்து போஆபு ட்ரீன்னு பேர். மங்கி பிரெட் ட்ரீ, நிறைய பேர் இருக்குது. மடகாஸ்கரில் உள்ள பிளான்ட்டு. இது முப்பது வருஷம் ஆனால் பொன்சாயாக பண்ணி வச்சுருக்கேன். இதில் அடிப்பகுதி வந்து நாற்பது அடி அகலத்துக்கு வளரும். பெரிய உயரம் ஜாஸ்தியாக இருக்கும். உலகத்திலே ஜாஸ்தி அதிகமான வருஷம் உயிர் வாழக்கூடிய ஒரு மரம். ஆறாயிரம் வருஷம் இது உயிரோடு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆந்திராவில் ஒரு மரம் இருக்குது, கோல்கண்டாவில். அது உள்ள ஒரு குகை மாதிரி இருக்குது. உள்ளே நாற்பது பேர் உள்ளே போய் உட்காரலாம். அவ்வளோ பெரிய மரம் இருக்குது கோல்கண்டாவில் இருக்கக்கூடிய மரம். இது ரொம்பவும் சிறந்த மரம். ஆறு மாதத்துக்கு இலையே இருக்காது. ஆறு மாதத்துக்கு நிறைய இலை இருக்கும். மெட்ராஸில் இதே மாதிரி ஒரு நாலே நாலு மரம் தான் இருக்குது. வேறு நார்த் இந்தியாவில் நிறைய மரம் இருக்கும். இங்கே வந்து ரொம்ப கம்மியான மரம் தான் இருக்குது. இது இது இந்தியன் லாரல்னு ஒரு மரம்.
வட இந்தியாவில் தான் அதிகமாக இருக்குது. போதியோடு சேர்ந்தது. இலையை பார்த்திங்கன்னா போதி இலை மாதிரியே இருக்கும், ஆனால் அது போதி கிடையாது, போதிய மாதிரி ஒரு மரம் அது. பொன்சாய் வளர்க்குறதுக்கு ரொம்ப சிறந்தது ஜேடு. ஜேடு வந்து சவுத் ஆப்பிரிக்காவில் உள்ள மரம். வெயில் நிறைய வேணும். சவுத் ஆப்பிரிக்காவில் பூ காய் எல்லாம் வரும், இங்கே வர்றது கிடையாது. எளிமையாக ஈஸியாக வளர்க்கக்கூடிய ஒரு மரம் ஜேடு. இது எல்லாமே ஜேடு பிளான்ட் தான். எல்லாமே ஜேடாக இருந்தால் கூட ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஷேப்பில் வச்சுருக்கிறேன். என்னோட ஒரு ஐம்பது பொன்சாய் இருக்குது ஜேடில். ஐம்பதும் ஐம்பது வித்தியாசமான ஷேப்பில் நானே வந்து யோசித்து உருவாக்கின ஷேப்பாக இருக்கும். இது ஒரு பானையில் ஒன்று வச்சுருக்கிறேன். அதாவது ஒரு சின்ன ஸ்கூலுக்காக பண்ணினது, சின்ன குழந்தை. இது பூமி, பூமியிலேருந்து ஒரு செடி வெளியே வர மாதிரி, மண் வரைகிற மாதிரி ஒரு இது புல், தண்ணி, இது கடல், மீன். ஒரு சின்ன பொண்ணுடைய கிரியேஷன் இது. பொன்சாய் பொறுத்தவரையில் சின்ன குழந்தைங்களுக்கு பொன்சாய் சொல்லிக் கொடுத்தாச்சுன்னா ரொம்ப நல்லது. ஒரு அஞ்சாம் கிளாஸ் ஆறாம் கிளாஸ்லேருந்து சொல்லிக் கொடுத்தாச்சுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அவங்களுக்கு இமேஜினேஷன் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும், க்ரியேட்டிவ் ஐடியாஸ் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். உதாரணத்துக்கு இவர்கிட்ட கேட்டாச்சுன்னா அந்த ஒரு பானை ஒன்று காமிச்சேன், அந்த பானையே இவ தான் அது ஐடியா கொடுத்ததே இவ தான். இந்த மாதிரி நிறைய ஐடியாக்கள். இந்த சின்ன குழந்தைகிட்ட வந்து ஒரு இருபத்தஞ்சி பொன்சாய் வச்சுருக்கேன். அவளுடையதே பொன்சாய் பண்ணி இருபத்தஞ்சி பொன்சாய் இருக்குது. இது மாதிரி ஒரு சின்ன வயசில் ஒரு செடி வளர்க்கணுங்கிற ஒரு எண்ணம் வந்துச்சுன்னா பெரிய ஆளாக இருக்கும்போது நிறைய செடிகள் வளர்க்கலாம். ஒரு இயற்கையோட ஒரு நல்ல ஐக்கியம் உண்டாகும். பொன்சாய் வளர்க்குறதுனால இன்னொரு நன்மை என்னென்னா, ஒரு செடி வளர்க்கலாம். ஒரு செடி வளர்க்குறதுனால நிறைய ஆக்சிஜன் கிடைக்குது. அழிஞ்சு போகிற இனத்தெல்லாம் காமிக்குது. இதை வந்து சின்ன குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுத்தா ரொம்ப நல்லா இருக்கும். ஜப்பானில் இந்த தடவை இந்த வருஷம் ஆறாம் கிளாஸ் பிள்ளைங்களுக்கெல்லாம் ஒரு பொன்சாய் செடி கொடுக்குறாங்க. பத்தாம் கிளாஸ் வரைக்கும் அவங்க வளர்த்து அதை பெருசாக்கணும். பெருசானா தான் சர்டிஃபிகேட் இதோடு சேர்த்து கரிக்குலத்தோடு சேர்த்து பொன்சாயும் சேர்த்து சொல்கிறதுக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. முன்னாலாம் எல்லோரும் பொன்சாய் வளர்த்தாங்க. இப்போ அவங்க பொன்சாய்க்கு வளர்க்குறது குறைஞ்சி போச்சு. ஸ்கூல்லே கம்பல்சரியாக பொன்சாய் சொல்லிக் கொடுக்குறாங்க. இது மாதிரி இந்தியாவிலையும் எல்லா ஸ்கூல்லேயும் சொல்லிக் கொடுத்தா நல்லாயிருக்கும். சென்னையில் நிறைய பொன்சாய் ஸ்கூலில் சொல்லிக் கொடுக்குறாங்க. நானும் ஸ்கூலில் சொல்லிக் கொடுக்குறேன். பசங்கள்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக படிக்கிறாங்க. ஹேண்டிகேப் சில்ட்ரன் ஸ்கூலில் சொல்லிக் கொடுத்தா ரொம்ப அதிகமாக இருக்கும். ஹேண்டிகேப் சில்ட்ரனுக்கு பொன்சாய் கற்றுக்கிறதுனால மூளை வந்து ஜாஸ்தியாக வேலை செய்தான். மூளை கெட்டு போகிறதே கிடையாது பொன்சாய் வளர்க்குறதுனால. அது வந்து ரொம்ப அதிகமாகும். அதனால் என்னுடைய அறிவுரை என்னென்னா, எல்லா ஸ்கூல்லேயும் பொன்சாய் வளர்க்குறதுக்கு பேரண்ட்ஸு அண்ட் டீச்சர்ஸு ஹெல்ப் பண்ணாங்கன்னா பிள்ளைங்களை வந்து நல்லா வளரும், பொன்சாயும் நல்லா வளரும், செழிப்பாக இருக்கும், பிள்ளைங்களுடைய அறிவு நல்லாயிருக்கும். நர்சரியில் பொன்சாய்க்கு தகுதியான பிளான்ட்டாக பார்த்து நிறைய செடி கிடைக்கும். சின்ன செடி கிடைக்கும், பெரிய செடி கிடைக்கும். ஒரு பெரிய செடியாக வாங்கினீங்கன்னா ஒரு சீக்கிரமாக பொன்சாயை மாற்றலாம். அடுத்து சில நர்சரியிலலாம் ப்ரீ பொன்சாய், பொன்சாய்க்காக அவங்களே தயார் பண்ணி கட் பண்ணி ஷேப் பண்ணி வச்சுருப்பாங்க. விலை கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும், அதை வாங்கலாம். அடுத்தது வந்து சில நர்சரியில் பொன்சாயே செய்து விற்கிறாங்க. அந்த மாதிரி பொன்சாய் வாங்கும்போது அந்த பொன்சாய் ஹெல்த்தியாக இருக்கான்னு பார்க்கணும். அடுத்து வேர் வந்து இப்போ ஒரு கிளையிலேருந்து எடுத்தாச்சுன்னா கிளை ஒரு நாலு வருஷம் இருக்கும், வேர் ஆறு மாதத்துலேயே உற்பத்தி பண்ணியிருப்பாங்க பிரான்ச்சிலேருந்து. அந்த மாதிரி செடியை வாங்கக்கூடாது. அடுத்து மண்ணில் வியாதி இருக்கான்னு பார்த்து வாங்கணும். இந்த மாதிரி ஏழு மெத்தடில் வாங்கலாம். அடுத்த எட்டாவது முறை எப்படின்னா, நேச்சர்லே நீங்கள் வந்து இயற்கையிலே மரங்கள் வந்து தண்ணி இல்லாமல் வளர்கிறதுக்கு இடம் இல்லாமல் அப்படியே நறுங்கி இயற்கையிலே பொன்சாயாக இருக்கும். சைனாவில் வந்து இயற்கையாக வளர்ந்த பொன்சாய்க்கு, ஈவன் இந்தியாவில் கூட இயற்கையாகவே வளர்ந்துருக்க ஒரு பொன்சாய் எடுத்தாச்சுன்னா அதுக்கு விலை மதிப்பு ரொம்ப அதிகம். உதாரணத்துக்கு ஆலமரத்தெல்லாம் பார்த்திங்கன்னா பனை மரத்தில் வளர்ந்துருக்கும். அந்த மாதிரி மரத்தை எடுத்து பொன்சாய் பண்ணலாம். அல்லது வீட்டு மாடிகளில் இடுக்கிலெல்லாம் வரும் ஆலமரம், இச்சி மரம், இதெல்லாம் வீட்டு மாடியிலே வரும். அந்த மாதிரி எட்டு விதமாக நீங்கள் பொன்சாயை வளர்க்குறதுக்கு ஆரம்பிக்கலாம். பொன்சாய் வளர்க்குறதுக்கு ஆரம்பிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமே கிடையாது. முதல் முதல் ஒருத்தர் பொன்சாய் ஆரம்பிக்கிறாருன்னா தேவையான பொருட்கள் ஒரு தொட்டி, பொன்சாய் தொட்டி, ஒரு கட்டர், செடி வெட்டுறதுக்குள்ள கத்திரிக்கோல் ஒன்று, கொஞ்சம் ஒயர், ஒரு கட்டிங் பிளேயர், இவ்வளோ மட்டும் போதும். அடுத்து பொன்சாய் வளர்க்குறதுக்கு மண் தொட்டி வந்து நிறைய விதமான தொட்டி கிடைக்குது பொன்சாய்க்கு. ஒன்று மண் தொட்டி, பிளாஸ்டிக் தொட்டி, ஃபைபர் தொட்டி இருக்குது. அடுத்தது பீங்கான் தொட்டி இருக்குது. இது மாதிரி நிறைய தொட்டிகள் இருக்குது. எல்லாத்துலேயும் நல்லது வந்து மண் தொட்டி தான் மிகவும் சிறந்தது. மண் தொட்டியில் வளர்க்குற நிறைய ஓட்டை இருக்குது, நல்லா வளரும். வீட்டில் வளர்க்குறதுக்கு மண் தொட்டி தான் பெஸ்ட்டு. ஏதாவது எக்ஸிபிஷன் இந்த மாதிரி வைக்கணுன்னா நீங்கள் செராமிக் தொட்டி வாங்கி அதில் வச்சுக்கிடலாம். இது போக எந்த பாத்திரத்துலேயும் பொன்சாய் வளர்க்கலாம். சாதாரண ஒரு முட்டாய் டப்பா இருக்குது, அதில் வளர்க்கலாம். ஒரு கொட்டாங்கச்சியில் வளர்க்கலாம், சோப் டிஷ்ஷு, எதில் வேணாலும் நீங்கள் பொன்சாய் வளர்க்கலாம். பொன்சாய்க்குள்ள மண் களிமண்ணாக இருக்கக்கூடாது. பொன்சாயில் தண்ணி எதுவுமே நிற்கக்கூடாது. அதுக்காக ஒரு பிரத்யேகமான ஒரு மண்ணை தயாரிக்கிறோம். சைனா அண்ட் ஜப்பானில் அவங்க அக்கடமானு ஒரு சாயிலை உபயோகிக்கிறாங்க. அந்த சாயில் வந்து ரொம்ப விலை ஜாஸ்தி, ஜப்பான்லேருந்து தான் வரணும். நமக்கு இந்தியாவை பொறுத்தவரைய ஒரு நாமளே தயாரிக்கிறோம். நான் பண்ணுறதோ எல்லா பொன்சாய் வளர்க்குறவங்களும் பண்ணுறாங்கன்னா ஒரு மூணில் ஒரு பங்கு ஆற்று மணல். ஆற்று மணலில் நல்லா அரித்து சின்ன பவுடர் ஆற்று மணலே இருக்கக்கூடாது, கொஞ்சம் பரலாக இருக்கக்கூடியது ஆற்று மணல். மூணுலேருந்து அஞ்சு சென்டிமீட்டர் அளவு இருக்கக்கூடிய ஆற்று மணல் ஒரு பங்கு. இன்னொரு பங்கு கம்போஸ்ட், மண்புழு உரம், சாணி உரம், அல்லது இலையில் மக்கின இலை, இந்த கம்போஸ்ட் ஒரு பங்கு. இன்னும் ஒரு பங்கு செம்மண். எல்லாத்துலேயுமே செம்மண்லேயும் பவுடராக இருக்கக்கூடியதெல்லாம் அரித்து எடுத்துடணும். இந்த மூணையும் நல்லா மிக்ஸ் பண்ணி அதிலே பொன்சாய் வளர்த்தாச்சுன்னா நல்லா வரும். தண்ணி வந்து கம்ப்ளீட்டாக நிற்கக்கூடாது. செடிக்கு பொன்சாயுடைய மண் ஈரமாக இருக்கணும், ஆனால் தண்ணி கெட்டக்கூடாது. கெட்டியாச்சுன்னா அழுகி போயிடும். ஸோ இது மட்டும் இருந்தாலே ஒருத்தர் பொன்சாய் வளர்க்கலாம். மெட்ராஸில் பொறுத்தவரையில் ஒரு தவறான ஒரு இது நிறைய பேர் பரப்பிட்டுருக்காங்க, நர்சரியில் கூட பண்ணுறாங்க. ஒரு இன்டோர் பொன்சாய் அப்படின்னு ஒரு கான்செப்ட். சென்னை கிளைமேட்டுக்கு இன்டோர் பொன்சாய் வரவே வராது. பெங்களூரில் வரும், ஹைதராபாத்தில் வருது, பாம்பேயில் வருது. மெட்ராஸ் கிளைமேட்டுக்கு இன்டோரில் பொன்சாய் வர்றதில்லை. நில வெயிலில் தான் வைக்கணும். ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் நேரடியான வெயில் பட்டால் தான் பொன்சாய் நல்லா வரும். எல்லாருக்குமே தெரியும், செடிகள்லாம் உணவு உற்பத்திக்கு ஃபோட்டோசிந்தசிஸ்க்கு குளோரோஃபில் வேணும், வெயில் வேணும். வெயில் இருந்தால் தான் அது உணவு உண்டாக்க முடியும். மனுஷன் மாதிரி தான் செடி, சாப்பாடு இல்லைன்னா செத்து போயிடும். அடுத்தது ஜாஸ்தி தண்ணி இருந்து அது எவாப்ரேட் ஆகாமல் இருந்துச்சுன்னா செத்து போயிடும். இன்டோரில் வச்சாச்சுன்னா சரியாக வர்றது கிடையாது. ரொம்ப நல்ல பொன்சாய் மெட்ராஸில் வளர்க்குறதுக்கு எது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வீட்டு பக்கத்தில் எந்த செடி வளருதோ அதுதான் ரொம்ப நல்ல மரம். ஆலமரம், அரச மரம் அண்ட் ஃபைக்கஸ்ஸு, எந்த மரங்கள் ஜாஸ்தியாக வருதோ அதுதான் நல்லது. பொன்சாய்க்கு சிறந்த மரம் எதுன்னா, ஃபஸ்ட்டு ரொம்ப லைஃப் இருக்கணும். ஒரு பத்து வருஷம் அஞ்சு வருஷம் வளர்க்கக்கூடிய வளரக்கூடிய மரத்தெல்லாம் நீங்கள் வந்து பொன்சாய் வைக்கக்கூடாது. அடுத்து எந்த மரம் ஆணி வேர் இருக்கக்கூடிய எல்லா மரத்தையுமே பொன்சாய் வைக்கலாம். புல், செடி, தென்னை மரம் அதெல்லாம் வைக்கக்கூடாது. அடுத்தது இலை ரொம்ப சின்னதாக இருக்கணும். ஆலமரத்துக்கு இலை பெருசாக தான் இருக்குது, இருந்தால் கூட நீங்கள் வந்து ஆலமரத்தை பொன்சாயாக வளர்க்கலாம். லோக்கலாக வளரக்கூடிய மரம் தான் மிகச் சிறந்ததாக இருக்கும். ஆலமரம், அரச மரம், வேப்ப மரம், நம்ம மெட்ராஸில் வளரக்கூடிய மரம் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஊட்டியில் வளரக்கூடிய மரம் இங்கே வர்றது ரொம்ப கஷ்டம். ஜப்பானில் வளரக்கூடிய மரம் இங்கே வர்றது ரொம்ப கஷ்டம். அதே மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் வரக்கூடிய மரங்களை வளர்த்தீங்கன்னா சிறப்பாக வளரும். அடுத்த ஒரு முக்கியமான விஷயம் நான் என்ன சொல்கிறேன்னா, ஜப்பானை பொறுத்தவரையில் ஆயிரக்கணக்கான மரங்கள் இருக்குது. ஆயிரக்கணக்கான மரங்கள் இருந்தால் கூட அவங்க பொன்சாயின்னு வளர்க்கக்கூடியது ஒரு பத்தை விட கம்மியான மரம் தான் வளர்க்குறாங்க. இந்தியாவில் வந்து ஆயிரக்கணக்கான மரங்கள், லட்சக்கணக்கான மரங்கள் இருக்குது. ஆனால் நிறைய மரங்களை பொன்சாயை வளர்க்குறதுக்கு ரொம்ப வசதி இருக்குது. எல்லா மரத்தையுமே பொன்சாய் வளர்க்கலாம். ஆணி வேர் இருக்கக்கூடிய எல்லா இந்தியன் ட்ரீஸையும் இங்கே பொன்சாயை வளர்க்கலாம். நான் இப்போது ரீசெண்டாக ஒரு எக்ஸிபிஷன் வச்சேன். அங்கே ஒருத்தர் வந்தார். வந்துட்டு எல்லாமே ஜப்பான் ட்ரீயாக இருக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டே வந்தேன். இங்கே ஒரு ஜப்பான் செடி கூட இல்லை, எல்லாமே இந்தியன் செடியாக இருக்குது. நான் இது வரைக்கும் உலகத்தில் எவ்வளோ எக்ஸிபிஷன் பார்த்துருக்கேன், வெறும் இந்தியன் செடி பார்த்தது இதுதான் அப்படின்னு யோசிக்கிறாங்க. இல்லை, இந்தியாவில் வந்து செடிகளுக்கு பஞ்சமே கிடையாது. ஃபாரின் செடியை வாங்கி வளர்க்கணும்னு அவசியமே இல்லை. இந்தியாவில் தகுதியான செடிகள் எவ்வளோ இருக்குது. இங்கே வந்து லேட்டஸ்ட்டாக என்னுடைய நண்பர் ஒருத்தர் ஒரு செடி ரொம்ப வருஷமாக இருக்குது, அஞ்சு வருஷத்துக்கு முன்னால் பொன்சாய்க்காக இன்ட்ரடியூஸ் பண்ணி உலகம் முழுவதும் அது பரவி இருக்குது. அதே மாதிரி எல்லாருமே செடிகளை வந்து காட்டிலேருந்து கண்டுபிடிச்சி இந்தியன் செடிகளை வந்து பொன்சாயாக மாற்றி வெளியே அனுப்பலாம்.
பசுமையை இழந்த காரணத்தால் இயற்கை சூழலே மாறிவிட்டது என்பது நாம் தாமதமாக தெரிந்து கொண்ட ஓர் உண்மை. எனினும் பல அமைப்புகள் மரங்கள் நடும் பணியை மேற்கொண்டு பசுமையை மீள உருவாக்க நடவடிக்கை எடுத்து வருவது ஆறுதல் அளிக்கக்கூடிய தகவல். இந்த அமைப்புகளில் ஒன்றான பல்லடம் பகுதியில் செயல்படும் வனம் இந்தியா ஃபவுண்டேஷன் இதுநாள் வரை சுமார் மூன்றரை லட்சம் மரக்கன்றுகள் நடவு செய்து பராமரித்தும் வருகின்றனர். பல்லடம் பகுதியில் நிலவும் மண்ணுக்கேற்ற மரங்களை தேர்வு செய்து அடர்வனம், அடிகளார் வனம் போன்ற பெயர்களில் வனங்களை உருவாக்கி வரும் பணியை செய்து வருகின்றனர். இன்றைய நிகழ்ச்சியில் வனம் இந்தியா ஃபவுண்டேஷன் அமைப்பு எவ்வாறு வனங்களை உருவாக்கி வருகிறது என்ற தகவலை திருப்பூர் மாவட்டம் வடுகம்பாளையம் கிராமத்தில் இயற்கை விவசாயம் செய்து வரும் திரு சுந்தரராஜ் அவர்கள் கூறுகிறார். பார்ப்போம்.
நாங்கள் எங்களுடைய பகுதியிலே வனம் இந்தியா ஃபவுண்டேஷன் என்கின்ற மரம் வளர்க்கும் ஒரு நிறுவனத்தை கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு ஆரம்பித்து இருநூறுக்கும் மேற்பட்ட உறுப்பினர்களை இணைத்து கொண்டு ஆயிரக்கணக்கான மரம் காவலர்கள், அதாவது தன்னார்வ தொண்டர்களை சேர்த்து கொண்டு எங்கள் பல்லடம் தாலுகாவில் சுமார் முன்னூற்றி இருபது கிராமங்களை உள்ளடக்கிய எங்கள் பகுதியில் இதுவரை மூணரை லட்சம் மரக்கன்றுகளை நட்டு பராமரித்து வருகிறோம். பள்ளி குழந்தைகள் மூலமாக விருப்ப மனு பெற்று ஒரு லட்சம் மரக்கன்றுகளை அவரவர்கள் இல்லத்திற்கே சென்று கொடுத்து அந்த பள்ளி குழந்தைகள் மூலமாக பசுமையை ஏற்படுத்தி வருகிறோம். தனியார் நிலங்களிலே வனம் தரும் தனம் என்கின்ற திட்டத்திலே தென்னை மரங்களுக்கு நடுவிலே பலா மரங்களை நட்டு வருகிறோம். இன்னும் பலன் தரக்கூடிய மரங்களை எல்லாம் இந்திய வன மரபியல் ஆய்வு நிறுவனத்தோடு புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்து கொண்டு அவர்களுடைய ஆலோசனையின் பேரில் எங்கள் பகுதியிலே மண்ணுக்கு ஏற்ற மரங்களை வளர்த்து வருகிறோம். சாலை ஓரங்களிலே நிழல் தரும் மரங்களையும் கோயில் நிலங்களிலே அடிகளார் வனம் என்கின்ற பெயரிலே சுமார் ஆறு கிராமங்களில் ஒரு ஐம்பதாயிரக்கும் மேற்பட்ட மரங்களை உருவாக்கியுள்ளோம்.
சொட்டு நீர் பாசன முறையிலே தான் இதை வளர்த்து வருகிறோம். எங்கள் பகுதி மிகுந்த வறட்சியான பகுதி. ஒரு மரம் வளர்ப்பது என்பது ஒரு பெரிய சவால் தான். இருந்தாலும் ஒரு புதிய முறையிலே நாங்கள் பாண்டிச்சேரி ஆரோவில்லில் போய் கற்று வந்து அங்கே இஸ்ரேலிய தொழில்நுட்ப முறையிலே தான் இந்த மரங்களை எல்லாம் வளர்த்து வருகிறோம். இந்த இஸ்ரேலிய தொழில்நுட்பம் தண்ணீருடைய தேவை பத்து சதவீதம் இருந்தால் போதுமானது. அந்த முறையிலே நாங்கள் வளர்த்து இந்த பகுதியிலே பசுமையை ஏற்படுத்தி வருகிறோம். மேலும் நாங்கள் இங்கே கழிவுகளை வழக்கம் வளமாக்கும் திட்டமாக இந்த கோழிப்பண்ணை, மாட்டுச் சாணம் இவற்றிலிருந்து பயோமாஸ் என்கின்ற ஒரு முறையிலே நாங்கள் மின்சாரம் தயாரித்து அதை ஒரு மாதிரியாக உருவாக்கி இருக்கிறோம். இங்கே நிறைய கோழிப்பண்ணைகள், அதாவது எங்கள் பகுதியிலே ஆறாயிரம் கோழிப்பண்ணைகள் இருக்கிறது. ஒவ்வொரு கோழிப்பண்ணைக்கும் இடையிலே மியாவாக்கி என்கின்ற ஜப்பானிய தொழில்நுட்பத்திலே அடர்வனம் என்ற பெயரிலே நாங்கள் அதை நட்டு வருகிறோம். அதனுடைய பலன் கோழிகளுக்கு நல்ல ஆரோக்கியத்தையும் முட்டை இடும் திறனும் அதிகரித்திருக்கிறது, ஆய்வில் தெரிய வந்திருக்கிறது. இப்படியாக எங்கள் பகுதியிலே ஒரு பசுமையை ஏற்படுத்த வேண்டும் என்கின்ற ஒரு உயரிய நோக்கத்திலே நாங்கள் செயல்பட்டு வருகிறோம். எங்களது பகுதி ஆங்கிலேயர் காலத்திலிருந்தே மழை மறைவு பிரதேசமாக அறிவிக்கப்பட்டுள்ள ஒரு பகுதி. இந்த பகுதியிலே நாங்கள் மழை நீரை சேகரிக்கும் முறைகளை பின்பற்றி வருகிறோம். நீரை உருவாக்கும் முறைகளையும் பின்பற்றி வருகிறோம். அவ்வை சொன்னது போல வரப்பு உயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர குடி உயரும், குடி உயர கோன் உயரும் என்ற ஔவையின் வாக்குப்படி எங்கள் பகுதியிலே இருக்கும் தோட்டங்களிலெல்லாம் வரப்புகளை நாங்கள் உயர்த்தி வருகிறோம். இதனாலே எங்கள் பகுதியிலே நீர்பிடிப்பு அந்தந்த காட்டு தண்ணீர் அங்கந்தந்த காட்டிலேயே தேங்கும்படியாக நாங்கள் ஒரு ஒவ்வொரு மாதிரி பண்ணைகளை உருவாக்கி இருக்கிறோம். இன்றைய காலகட்டத்திலே காலத்தின் தேவையாக நஞ்சில்லாத உணவுகளை மக்கள் கொடுக்க வேண்டும் என்பதற்காக எங்கள் பகுதியிலே இருக்கும் விவசாயிகளை எல்லாம் ஒருங்கிணைத்து இயற்கை விவசாயத்தை ஊக்குவித்து நஞ்சில்லாத உணவுகளை நாங்கள் வளம் என்கின்ற ஒரு அங்காடி மூலம், இயற்கை அங்காடி மூலம் அதை நாங்கள் அந்த பகுதி மக்களுக்கு நஞ்சில்லாத உணவுகளை வழங்கி வருகிறோம். இப்படியாக இந்த வனம் இந்தியா ஃபவுண்டேஷன் இது மேலும் விரிவடைவதற்காக மக்கள் தொலைக்காட்சி எங்களோடு கரங்கோர்த்திருப்பது எங்களுக்கு மிகவும் ஒரு உந்து சக்தியாக, ஒரு மகிழ்ச்சியை தரக்கூடிய விஷயமாக இருப்பதிலே பெருமகிழ்வு எய்துகிறோம். இந்த புனிதமான பணி குழந்தைகள் மூலமாக துவங்க வேண்டும் என்பதற்காக இயற்கையை பற்றிய ஒரு அவர்களுக்கு அந்த புரிதல் வர வேண்டும் என்பதற்காக வனம் என்கின்ற மாத இதழை நாங்கள் பள்ளிகளுக்கு, அந்தந்த பள்ளிகளுக்கு ஒரு பத்தாயிரம் குடும்பங்களுக்கு சென்று சேரும்படியாக வனம் என்கின்ற மாத இதழை நடத்தி வருகிறோம். ஒவ்வொரு கிராமங்களும் கலைகள் மூலமாக நம்முடைய பாரம்பரிய கலைகளை மீட்டுருவாக்கம் செய்வதற்காக கும்மி, கோலாட்டம், மயிலாட்டம், ஒயிலாட்டம் என்கின்ற நம்முடைய தமிழருடைய மரபுப்படி நாங்கள் எல்லாம் கிராமங்களுக்கு சென்று இந்த பசுமையினுடைய அவசியத்தை பற்றி விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகிறோம். இவ்வாறாக இந்த பகுதி முழுவதும் எங்களுடைய இலக்கு மழையை நாம் கொண்டு வர வேண்டும், நீரை உருவாக்க வேண்டும், இந்த பகுதி மக்களெல்லாம் ஒரு ஆரோக்கியமான ஒரு சூழலை ஏற்படுத்த வேண்டும், வருங்கால சந்ததிக்கு நாம் ஒரு முன்னுதாரணமாக வாழ்ந்து காட்ட வேண்டும் என்கின்ற ஒரு முனைப்பிலே இங்குள்ள நல்ல உள்ளங்கள் எல்லாம் ஒருங்கிணைந்து இந்த பகுதியிலே நாங்கள் இந்த பணியை செய்து வருகிறோம். இதை மேலும் அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்வதற்காக நாங்கள் தமிழகம் முழுவதும் மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் இருக்கும் அறிஞர் பெருமக்களை வரவழைத்து மாதம் ஒரு முறை வான்மழை என்கின்ற கருத்தரங்கை நடத்துகிறோம். அதில் பல்வேறு அறிஞர்கள் வந்து பு பல புதிய தொழில்நுட்பங்களை இங்கிருக்கும் விவசாயிகளுக்கு கற்றுத்தருகிறார்கள். இந்த பகுதி ஒரு வறட்சியான பகுதி. இந்த பகுதியிலே நாங்கள் நெல் விவசாயம் செய்திருக்கிறோம். வரப்பை உயர்த்தி நீரை உருவாக்கி இங்கே நெல் விவசாயம் கூட ஒரு மாதிரி பண்ணையில் நாங்கள் உருவாக்கி இருக்கிறோம் என்பது ஒரு பெருமைக்குரிய விஷயம். மேலும் நம்முடைய பாரம்பரியத்தை மீட்டெடுப்பதற்காக அங்கே மரத்திற்காக வன ஆலயம், மரத்திற்கு ஒரு கோவில் கட்டி வன ஆலயம் என்று ஒன்று ஒரு பதினேழு ஏக்கர் பரப்பளவிலே ஒரு மரத்திற்கு கோயில் கட்டி இருக்கிறோம். பெண்கள் பாதுகாப்பாக நடைப்பயணம் கொள்வதற்கும் ஒரு நல்ல உயிர் வழி காற்று, ஆக்சிஜன் ஜோன் என்கின்ற அளவிலே நாங்கள் ஒரு நடைபாதையை, நடைப்பயிற்சி பாதையை உருவாக்கி இருக்கிறோம். அது இரண்டு பக்கமும் மூங்கில்கள், முள்ளில்லாத த்ரோன்லெஸ் பேம்பு என்று சொல்வார்கள். அந்த முள்ளில்லாத மூங்கில்களை நாங்கள் உருவாக்கி ஒரு பசுமை குடிலுக்குள் அந்த ஆலயத்தை வலம் வருவது போல அதை அமைத்திருக்கிறோம். இன்னும் குழந்தைகளுக்கு சிலம்பாட்டம், கராத்தே போன்ற உடற்பயிற்சி மற்றும் உடல் மன ஆரோக்கியத்திற்காக பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் நலம் விளைவிக்கக்கூடிய பயிற்சிகளை எல்லாம் அந்த வன ஆலயத்தில் நாங்கள் வழங்கியிருக்கிறோம். மேலும் அரிய வகை மரங்கள் ஆக கல்லாலம், மருதம், வேம்பு, வேங்கை போன்ற அரிய வகை மரங்களை எல்லாம் நாங்கள் மீட்டுருவாக்கம் செய்வதற்காக இந்திய வன மரபியல் நிறுவனத்தோடு புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்து கொண்டு அவர்களுடைய துணையோடு நாங்கள் அந்த ஒரு தரமான நாற்றுப் பண்ணையை உருவாக்கி இருக்கிறோம். இவ்வாறாக இந்த பகுதியிலே பசுமை தலை துவக்க வேண்டும். இதை பின்பற்றி ஒவ்வொரு தாலுகாவும் ஒவ்வொரு மாவட்டமும் ஒவ்வொரு மாநிலமும் பின்பற்ற வேண்டும். அதன் மூலமாக இந்த உலகம் பசுமை தலை தோங்க வேண்டும். அதனுடைய விளைவாக பருவகாலங்களிலே எல்லாம் மழை பொழிந்து இந்த பகுதி முழுவதும் ஒரு பசுமை நிறைந்த உலகமாக மாற வேண்டும் என்பதே எங்களுடைய அமைப்பின் நோக்கம். இப்போது இந்த எங் இந்த பகுதி எங்களுக்கு ரொம்ப வறட்சியான பகுதியாக இருக்கிறதுனால மரம் வளர்க்கிறது ஒரு பெரிய சவாலாக இருந்தது. இதை எப்படி தவிர்ப்பது என்பதற்காக நாங்கள் பாண்டிச்சேரியில் உள்ள ஆரோவில் என்கின்ற ஒரு இடத்திற்கு சென்று பார்த்தோம். அங்கே ஒரு இஸ்ரேலிய தம்பதிகள் நீர்வளமும் மண் வளமும் இல்லாத இடத்தில் சாதனா ஃபாரஸ்ட் என்கின்ற ஒரு காடை உருவாக்கி இருந்திருக்கிறார்கள். அதை போய் நாங்கள் பார்த்த பொழுது எங்களுக்கு மிகுந்த ஊக்கத்தை அளித்தது. நம்மாலும் இதை முடியும், இந்த பகுதியிலே நாம் பசுமையாக்க முடியும் என்கின்ற உந்து சக்தியை அந்த சாதனா ஃபாரஸ்ட்டு கொடுத்தது. அதே போல் கொத்தமங்கலம் என்கின்ற ஒரு புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கிற கிராமங்களில் சென்று பார்த்தோம். அங்கேயும் நிறைய மரங்களை வளர்த்து, பலா மரங்களும் மற்ற எல்லா மர வகையான மரங்களை வளர்த்து அங்கெல்லாம் பசுமையை உருவாக்கி எங்கெல்லாம் மாதந்தோறும் மழை பொழிந்து கொண்டதை நாங்கள் கண்ணார பார்த்தோம். அதையெல்லாம் எங்களுக்கு ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தியது. அதனுடைய அடிப்படையில் தான் இந்த வனம் இந்தியா ஃபவுண்டேஷன் அந்த அமைப்பை நாங்கள் இங்கே நடத்தி வருகிறோம். நன்றி.